உலகத்தில் புள்ளை இல்லாமல் கோயிலு குளம் ஒரு குழந்தை இல்லாமல் இருக்கிறதுனால அதுக்கு எங்கெங்கேயோ தவம் இருக்குதுங்க. இதுக்கு ஆண்டவனாக பார்த்து கொடுத்ததை அந்த பிள்ளைய ஒழுங்காக பராமரிக்க முடியல அந்த பிள்ளைக்கு.
பிள்ளைய மட்டும் வாங்கி தானே போறேனே, அம்மா கிட்ட வந்துருந்தா அதுக்கிட்ட போகாத்தா
போகாமா போகாத போத.
உங்கள் ஆத்தா இப்படி பண்ணுறாளே, ம் என்ன ஒரு கவனம் இல்லாமல் இருக்கிறாளே இந்த பிள்ளைய, அழகுபட்ட பிள்ளைய. ஆண்டவன் நம்மளுக்கு கொடுத்த வரப்பிரசாதம் சொல்லிட்டு அதை நல்லபடியாக பார்க்கறது இல்லையா? ஒரு அசால்ட்டு பிடிச்ச பிள்ளையா இருக்குது இந்த புள்ள. என்ன செய்யறது, எதை நினச்சி நோகிறதுன்னு தெரியலையே இந்த பிள்ளைய. ஆ இப்படி ஒரு எல்லாத்துக்குமே ஒரு விளையாட்டு காரியமாக இருக்கு இந்த புள்ள.
என் பிள்ளைய கொடுங்க, நான் போறேன்.
ஏம்மா அம்மா இருமா சத்த, நீ நீ அழகுமா சப்பா அழகா நீ பார்த்தாலும்.
என்ன என் பிள்ளைய கொடுங்க, நான் போறேன். கொடுங்க எனக்கு
ஆஹா சத்த இரு,
காலைல வேணா கொடுக்குறேன், என் பிள்ளைய கொடுத்துட்டா நான் எங்கடா போய் போறேன்?
பிள்ளையெல்லாம் நீ ஒழுங்கா ப பராமரிக்க மாட்டாத்தா, நீ போத்தா.
இல்லை வேணா கொடுக்குறேம்மா, என் பிள்ளைய கொடுத்துருமா.
காலைல நீ விழுக வேணாம், நீ நல்லா இருப்ப. நீ என்ன செய்யணுமோ, நீ என்ன நினைக்கிறியோ அதை செய்.
என்ன என்ன நான் என் பிள்ளைய கொடுங்க, நான் போறேன்.
நானும் இந்த பிள்ளையும் பார்த்துக்கிறேன் போ.
ப்ளீஸ்மா, கத்த விடாதம்மா, குடுமா கொடுங்க.
அதெல்லாம் செய்ய முடியாது, கத்தவெல்லாம் விடலை. என்னை அதை நினச்சி என் சேலையை பிடிச்சி இழுத்து அடிக்க வர.
சேலையை பிடிச்சி நான் கேட்டுட்டு வந்தேன்.
ஆ ஏன் பிள்ளைய இது பண்ணுற?
ஆ என் பிள்ளைய கொடு, நான் போனேன்.
பிள்ளைய நீ ஒழுங்கா பார்க்குறியா? அதுக்கு இந்த இப்போ நான் வந்து இந்த பாலை ஆற்றி கொடுக்குறேன், அதை நீ செஞ்சிருக்கலாம்ல பெத்ததாயி.
ஆ குடுமா
ஏய் மறுபடியும் எந்திரிக்குது, சும்மா இரு சத்த நேரம் போ. நீ பேசாம இரு, நான் பார்த்துக்கிறேன்.
குடுமா போடுமா, காலைல வேணா விடுக்கிறேன், குடுமா.
இருத்தா நீ வேற ப போட்டு பதற வைக்கிற.
என் பிள்ளை இல்லாம நான் இருக்க முடியாமா? குடுமா.
இருக்கலாம் இருக்கலாம், பிள்ளைய பார்க்குற லட்சணம் தான் இப்படி தான்.
அட எந்திரிச்சிட்டா
அதுவும் எழும்பிருச்சு. சரி தூங்கையில் வந்துட்டே போடாக்கிட்டு மதன மாட்டா இருக்கிற.
குடுமா.
ம்
நானும் என் பிள்ளை கண் கலமா போறேம்மா, என் விடுமா.
ஆமாம் போகிறோம்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைய எங்கனாலும் உருட்டி விட்டுட்டு போக நீ பாட்டுக்கல தங்கோண்டியா தெரிய.
ஊறிட்டு விட்டுமா. அம்மா தாத்தா தாத்தா என் பிள்ளைய நான் என் பிள்ளை இல்லாம இருக்க முடியாமா?
இருக்கலாம் இருக்கலாம்.
இருக்கலாமா?
ஆமாம் பிள்ளைய பார்க்குற ஆளுதே அந்த பிள்ளைய போட்டு போட்டு எனக்கு அண்ணாண்டு இருக்கிற
தெரியாம தப்பு பண்ணிட்டோமா? தாமா
அழகான பிள்ளைய வச்சுக்கிட்டு எப்படிலாம் நாட்டில் இதை வச்சுக்கிட்டு ஒரு பத்து பத்தம் இருந்துச்சு கூட இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு பொழைச்சிக்கலாம். இதெல்லாம் ஒரு செம்மம்மா. கடைசி நேரத்தில் அப்படி இது பண்ணிட்டு வந்திருக்குது. இப்போ மேக்கப் போட்டுக்கிட்டு அங்கிட்ட இருந்து ஓடி வந்து பிள்ளைய கேட்குறாங்க அழகாக பார்க்குறவங்க. இந்த பாலை ஆற்றி கொடுக்காம அது வாட்டுக்குள்ள இருந்துருச்சு. அது ஸ்டைல் பண்ணிக்கிட்டு தெரியுது. உலகத்தில் புள்ளை இல்லாமல் கோயிலு குளம் ஒரு குழந்தை இல்லாமல் இருக்கிறதுனால அதுக்கு எங்கெங்கேயோ தவம் இருக்குதுங்க. இதுக்கு ஆண்டவனாக பார்த்து கொடுத்ததை அந்த பிள்ளைய ஒழுங்காக பராமரிக்க முடியல அந்த பிள்ளைக்கு. ஆ
நான் இனிமே பண்ண மாட்டேம்மா. குடுமா
ஆமாம் நீ பண்ண மாட்ட, உன்னையெல்லாம் நம்ப முடியாது சொன்னா.
குடுமா,
உன்னை நம்பியே நான் இது பண்ண முடியாது. உன் போக்கெல்லாம் வேற போக்காக போயிடுச்சு. உன்னை என்ன செய்யணும்னு மனசில் நினைக்கிறியோ அதை செய். உன்னை நம்ப முடியாது. நான் அந்த பிள்ளையோட கைமா நான் எப்படின்னாலும் ஒரு பத்து பத்தம் இருந்துச்சு கூட இந்த பிள்ளைய விளக்கி நான் கஞ்சி ஊற்றிக்கிறேன், பார்த்துக்கிறேன்.
சித்தி என்ன சித்தி கிரம் எப்போ வந்துச்சு?
கிரகம்மா நான் போகிறேன், என்னை சேலையை பிடிச்சி இழுத்து என்னைய ச சண்டை எடுத்துட்டு இப்போ பிள்ளைய கட்டு வராங்க.
இந்தா உட்காந்துருக்கல, அதான் பார்த்தேனே. அதான் எப்போ எதுக்கு வந்திருக்கா? இப்போ
பிள்ளை இல்லாமல் அவங்களால இருக்க முடியாதான்.
பிள்ளைய கிட்ட வந்திருக்காங்களா?
என் பிள்ளைய மட்டும் வாங்கி தானே போறேனே.
என்ன பிள்ளைய வாங்கி கொடுக்கா?
நான் என் பிள்ளை இல்லாம இருக்க முடியாது, வாங்கிதானே.
பிள்ளைய வாங்கி தரேன். அந்த பிள்ளை எப்படிலாம் பேசிட்டு வந்து நிற்கிது பாரு.
ஆ எங்க எப்படி கத்துனாங்களா?
ஆ
என்ன நான் வேட்டு கத்துனேன்?
ஆ
என்ன கத்துறிய? பிள்ளைய ஒரு அழுத பிள்ளைய அமத்த உனக்கு திறமை இருந்துச்சா?
எப்படி என்ன கத்துனாங்களா?
ஒரு பால் பாக்கெட் வாங்கி நான் லவக்குன்னு ஆற்றி அதை கொடுக்குறேன்.
மேக்கப் போட்டு போட தெரியுது.
நான் எந்த மேக்கப் போட போட்டேன்?
ஆ
ம் நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், நான் மன்னிச்சிருத்தா கொடுத்தா புள்ள இல்லாம இருக்க முடியாதா?
என்னத்த மடிக்க? இப்போ இப்போ இந்த என்னத்த மடிக்கியா?
பிள்ளை இல்லாமல் இருக்க முடியல, அப்புறம் ஏன் போட்டுட்டு நீ பாட்டுக்குள்ள போன நோண்டிக்கிட்டே இருக்க?
என்ன நான் போட்டேன்?
வா வா.
போனையே ஏன் நோண்டுற? ஆ, குடும்பத்தில் உள்ள பொம்பளைக்கு போனதுக்கு அப்புறம் எதுக்கு போனா தானே நான் வந்து, அதனால தானே அந்த பிள்ளைய தூக்கிட்டு வந்தேன்.
என்னத்த நான் போனேன் நோட்டேன்? என்கிட்ட எந்த ஃபோன் இருக்கு?
உன் சவாசம் வேணாண்டு.
உன் இஷ்டத்துக்கு பண்ணுற எல்லாத்தையும் விரட்டி விடுறான் அந்த ஓல.
நான் யாரை விரட்டி விட்டேன்?
ஆ, யார் விரட்டி விட்டா?
ஆ சொல்லு, நான் யாரை விரட்டி விட்டேன்?
எதுக்கு சித்தி விரட்டி விட்டாப்பா?
ஆ சொல்லுப்பா, நான் யாரை விரட்டி விட்டேன்?
சித்தி எதுக்கு விரட்டி விட்டா? ஆ, சுத்தியா?
யாரு?
இவ்வளோ நேரம் அழுதவுல இங்கே
அருவா துமுருக்கு போனா நான் விரட்டி விட்டேன்னு அர்த்தமா? ஆ அருவா துமுருக்கு போனுச்சு.
அது
ஆ அதுக்கு நான் அர்த்தமா?
நீ விரட்டி விட்டதா? நீ தான் விரட்டி விட்டியா?
நான் ஒன்றும் விரட்டி விடல. அருவா சிலிப்புக்கிட்டு போனுச்சு.
நான் என்ன போனேன்?
ஆ
நீ அந்த பிள்ளைய ஒழுங்கா வச்சுருந்த. ஆ, கத்துடாந்து கத்துது, எனக்கனாண்டு செல்லையே தோண்டிக்கிட்டு இருக்க.
சொல்லு, எனக்கு எந்த சொல்லி இருக்கு சொல்லுங்க. நான் இனிமே எந்த தப்பும் பண்ண மாட்டேமா. என் குடும்பம் என் பிள்ளை
நீ பண்ணதான் செய்வ தப்பு.
உன்னைய நம்பி இது பண்ண முடியாது, பயமாக இருக்கு.
என்ன நாம தப்பு பண்ணேன்?
மறுபடியும் கொடுத்த கொண்டு வச்சுக்க. சரி சரி, நான் உன்னை கிளம்பிடும்.
சாப்பிடலாம், சாப்பிடாது இல்லாமல் கொடுக்குறா.
மறுபடியும் கொடுத்த கொண்டு வச்சுக்க. இந்த புள்ள மறுபடியும் இந்த பிள்ளைய எதுவும் அழுத விட்டுப்புட்டு அது வாட்டுக்குள்ள அழுதுகிட்டு கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு கிடக்க வேண்டியதே.
அழுவுதா? அழுவு
என் பிள்ளைய கொடுத்தா
சித்தி
விரைச்சி போயிடுச்சு அப்படியே.
நான் போறேன்டா, போடுவேன்.
என்ன கொடுக்காத சித்தி, சித்தி கொடுக்காத.
பொறு பொறு செத்த பொறு, தூங்குது செத்த பொறு.
ஏய் போ,
அம்மா கிட்ட வந்துருந்தா அதுக்கிட்ட போகாதா வாமா.
போகாதம்மா, போகாத, போத
என்ன சிலிப்பி அங்கிட்டு போய் உட்காந்துருக்கேன். உன் அம்மா சிட்டே போவையா? அங்கிட்டே போ, நான் இங்கிட்டு போறேன்.
ஆ ஆ அந்த எய்மில் தான்
இங்கிட்டாச்சும் இருக்கும்.
போ, இங்கிட்டு போ.
இருக்குது. கரெக்டா ராகுலு, அந்த எய்மில் தான் இருக்குது.
வராத.
அவங்க சிரிப்பிக்கிட்டு உருட்டிக்கிட்டு போகிறாங்க.
அதை என் கூட போக தெரியாதா?
மனசில் நினச்ச அந்த கவலையே இல்லை பாரு சொன்னாக்கு இத்தனை கூட என்னமோ இது கத்திட்டு போ.
இப்போ என்ன பண்ண போற?
என்ன தப்பு பண்ணிட்டாமா? கொடுத்துருமா,
இப்போ போறேன்னு சொன்னா
கொடுத்துருங்க. நான் போறேன் போறேன். நான் எங்கிட்டாச்சும் குடுமா.
எங்கிட்டனாலும் போறியா?
ஏய் பிள்ளைய தொடர்பு வச்சுக்கூடாது, அடிச்சு போடுவேன்.
என்ன
போ, ஒன்று வந்துருச்சு.
என் பிள்ளைய சொல்லிட்டா உனக்கு என்னடா? ஆ அடங்கு.
நீ என்ன உன் பிள்ளையா இப்போ? ஆ, இப்போ இப்போ மட்டும் உன் பிள்ளைய வர்றா?
ஆ
போ, வந்துருச்சு.
என் பிள்ளைய நான் சொல்லிட்டேன் போ.
அப்பயே வந்திருக்கானே, போ, வந்துருச்சு. கொடுக்க முடியாது.
ஆ
பிள்ளை என்ன பண்ணுவா?
நானும் உன் பிள்ளைய விட்டேன்ப்பா. கொடு பார்த்துக்க.
ஏய் கொடுக்க முடியாது, போ.
அந்த அடி வாங்குறவங்க வச்சுக்காத மடியடி.
என்ன அடி, என்ன அடிப்பா, என்ன அடிக்கிற?
என்ன
போமா சித்தி கொடுக்காத சித்தி.
ஏன் என்ன நீங்க ரெண்டு பேரும் உருண்டுகிட்டு இருக்கீங்க அடிச்சுக்கிட்டு?
ஆ
ஏய், போ, கொடுக்காத சித்தி.
என்ன என்ன பார்த்துக்க, ரொம்ப பேசாத.
என்ன
மொட்டை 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 தெரிச்சு போடு. என்ன
என்ன மொட்டை மொட்டை கிள்ளி பண்ணிட்டு இருக்கா?
இங்கே சொன்னா ராகுல நீனும் கேட்டுக்க.
என்ன
என்ன சித்தி
முத நம்ம வீட்டுக்கு போனா இந்த புள்ள அடிச்சு நம்மளை விரட்டுனுச்சு.
ஆ
விரட்டு, அதை விரட்டுச்சு.
சேலையை பிடிச்சி உறிஞ்சுக்கிட்டு அடிக்குது இந்த புள்ள, பெத்ததாயின்னு கூட பார்க்காம.
சேலையை புடிச்சிக்கிட்டு யார் அடிச்சா?
நீ
என்னடா எப்படி
நீங்க தான் என்
தாம்பல
அடிச்சா?
ட்ரெஸ்ஸை பிடிச்சிங்க.
நன்றி எட்ட சமாண்டா, நீ தாம்பல.
நான் எப்படி அடிச்சா?
நன்றி கடை நான் கிடையாது.
உன்னைய நான் எப்படிலாம் பார்த்தேன்.
ஆ
நீதான்.
இந்த பச்சை முகத்தை பார்த்துக்கிட்டு என்னால் இருக்க முடியலை.
நீங்க தான் என் ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுத்தீங்க. ஆ
அந்த புள்ளைய ஒழுங்கா இங்கே கேளு.
நீ என்ன பண்ண?
வீட்டுக்கு போனதுக்கு இந்த புள்ள அடிச்சு நம்மளை சண்டை விட்டு விரட்டி விட்டுச்சு.
ஆமா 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 பண்ணுச்சு, எல்லாம் பண்ணுச்சு.
என்ன சொன்னா இங்கே கேளு.
தெரியும், கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன்.
நான் புள்ளைய மறுபடியும் பெத்ததாயிதே உன் நீந்த ஓன் பிள்ளைதான் உன்னிட்ட நான் தாரேன்.
ஆமாம்.
ஒழுங்கா பராமரிச்சு நல்லா பார்த்தா பாரு, இல்லாட்டின்னா திருப்பி வரையில எதுனாலும் கோளாறு பண்ணேன்னு வச்சுக்க, தூக்கிட்டு விறுவிறுன்னு வந்துடுவேன்.
ம்
இனிமேல் யார்
ஆமாம்
பரவாயில்ல,
வந்தால் கொடுக்க மாட்டாங்க பார்த்துக்கோ.
சரியா? ஒழுங்கா பாப்பையா?
அதெல்லாம் பார்ப்போம்.
ஆ, இப்போ என்ன மாமா திமிரா பேசுகிற?
என்ன
இப்போ பார்ப்போம் இரு.
பாத்தியா எப்படி பேசுன? அதெல்லாம் பார்ப்போம்.
போ, வீட்டுக்கு போவோம்.
வா தூக்கு வா.
விரட்டி விட்டா இப்போ மட்டும் கூப்பிடு.
பல்ல பக்குவமாக சொல்லி விட்டுட்டு பிள்ளைய நல்லா கவனமாக பார்க்கணும். பிள்ளை மேலே அன்பை காட்டணும்.
கை நீனா வச்சுக்கிறியா?
நான் வச்சுக்கிட்டு நீ இந்த திண்டலைன்னு திரியிறியா? நான் வேலை வெட்டி இல்லையா?